மன அழுத்தம், ஆங்ஸைட்டின்ற படபடப்பு, இதிலிருந்து நம்மளை வெளியெடுக்கக்கூடிய எளிமையான ஒரு டெக்னிக் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நார்மலாக ப்ரீத் பண்ணுறது எப்படி, நம்மளோட மூச்சு விடும் முறை என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். நம்ம இன்ஹேல் பண்ணும்போது மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு பகுதியும் நெஞ்சு பகுதியும் விரியணும். எக்ஸேல் பண்ணும்போது மூச்சை வெளியே விடும்போது வயிறு பகுதியும் நெஞ்சு பகுதியும் உள்ளே சுருங்கணும். இதுதான் ஆரோக்கியமாக மூச்சு விடும் முறை. இப்போது இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் நம்மளோட மனசை தெளிவாகவும் நிதானமாகவும் வச்சுக்கிறதுக்கு நம்ம செய்ய போகிறது சிம்பிளான டீப் ப்ரீத்திங் டெக்னிக் தான். டீப் ப்ரீத்திங்கிறது நிதானமாக ஆழமாக மூச்சு விடும் முறை. இதனோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம் குறையும், ஆங்ஸைட்டின்ற படபடப்பு குறையும், நம்ம மைண்டை தெளிவாகவும் நிதானமாகவும் வச்சுக்க உதவும், இருதய துடிப்பையும் பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். நம்ம உடம்புல இருக்க நிணநீர் மண்டலம், அதாவது லிம்ஃபாட்டிக் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல நீர்த்துவத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அது ரொம்ப முக்கியம். இந்த லிம்ஃபாட்டிக் சர்க்குலேஷனை இந்த டீப் ப்ரீத்திங்கிற டெக்னிக் வந்து அதிகப்படுத்தும். ஸோ உடலில் இருக்கிற நச்சுத்தன்மைகளும் வெளியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நமக்கு எப்போவும் ஒரு எனர்ஜியை கொடுக்கும் இந்த டீப் ப்ரீத்திங் டெக்னிக். இது மட்டும் இல்லாமல் போஸ்டரை மெயின்டைன் பண்ண உதவும். இப்போ ஐடியில் வேலை பார்க்குறாங்க, ரொம்ப நேரம் சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்காங்க அப்படின்னா இந்த டீப் ப்ரீத்திங் டெக்னிக் கண்டிப்பாக அவங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதாவது நம்ம ஒன்ஸ் நிதானமாக ஆழமாக மூச்சு விடுங்க, டீப் ப்ரீத் பண்ணுங்கன்னு சொல்லும்போது குனிஞ்சிட்டோ இல்லை பொசிஷன் தப்பாகவோ பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்க கரெக்டான பொசிஷனுக்கு நேராக நிமிர்ந்து உட்காரும் போது தான் பொறுமையாக மூச்சு இழுத்து விட முடியும். ஸோ இந்த டீப் ப்ரீத் பண்ணுறதுனால நம்மளோட போஸ்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த டெக்னிக் பயன்படுது. இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச கெப்பாசிட்டி அளவுக்கு பொறுமையாக மூச்சு உள்ளே இழுத்து நிதானமாக விடணும். So we can maintain counts. ஒரு மூச்சு உள்ளே இழுக்கும்போது 2 or 3 counts maintain பண்ணிவிட்டு வெளியே மூச்சு விடும்போதும் 2 or 3 counts பொறுமையாக நிதானமாக விட்டால் போதும். ஒரு நாளைக்கு 3 to 5 minutes இதை தொடர்ந்து செய்யணும். ஒரு நாளைக்கு இதை 4 முறை செய்யலாம். இப்படி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும், மனசு நிதானமாக இருக்கும், படபடப்பு குறையும். நம்மளோட பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து சிம்பிளாக தான் இருக்குங்க. இந்த டீப் ப்ரீத்திங் டெக்னிக்கும் அப்படி தான். ஆனால் அது தினமும் நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தான் நமக்கான ரிசல்ட் நம்மக்கிட்ட வரும். நன்றி.